Karthigaideepam serial August nineteen இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் இருந்து நாளைக்கு வராங்களா, உங்கள் அண்ணி ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சாருங்கிறாங்க தீபாவும். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க தீபா, இன்னும் இந்த வீட்டில் தீர்க்க வேண்டிய சிக்கல் கொஞ்சம் இருக்குது, நான் அதையும் சரி பண்ணிடுறேன். என்னங்க புரியலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஆமாம் சாருங்கிறாங்க தீபாவும். உங்களை கடத்திட்டு போனப்போ ஹெல்ப் கேட்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு தீபா சொல்ல, யார் ஃபோன் பேசுனாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, தீபா அப்படியே திரும்பி பார்க்க, லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அப்படின்னு தீபா சொல்ல, யார்கிட்ட பேசுனீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, ஃபோன் எடுத்தவங்க உங்ககிட்ட ஒன்றும் பேசலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஆமாம் சார் நான் அங்கே இருக்கிற நிலைமையை பற்றி சொன்னேன், ஆனால் ஃபோன் எடுத்தவங்க எதுவுமே பேசல சார், எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்படியே ஃபோனை வச்சுட்டாங்க சார். இப்போ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பெருசு பண்ணிக்கிட்டு விட்டுருங்க சார்னு தீபா சொல்ல, சாரிங்கிறாங்க கார்த்திக். எதுக்கு சார் நீங்கள் சாரியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே நம்பிக்கை வச்சு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, ஆனால் யாருமே அந்த நம்பிக்கையை காப்பாற்றல, அதுக்கு தான் நான் சாரி கேட்டேன் அப்படின்னு சொல்ல, சார் இப்போ எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிறாங்க தீபா. சரிங்க இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிடுறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் தீபாவும் அங்கேருந்து போயிடறாங்க. கார்த்திக் தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்த தீபா, கடவுளே நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க அங்கேருந்து போயிடறாங்க. கார்த்திக் துரை சொன்னதும் தீபா சொன்னதையும் அப்படியே ஃப்ளாஷ்பேக்காக யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நேராக அவங்க அண்ணி ரூமுக்கு போய் கொஞ்சம் வெளியே வர சொல்றாங்க கதவை தட்டி. என்ன கார்த்திக்னு கேட்க, அண்ணன் இன்னும் வரலையாங்கிறாங்க கார்த்திக். இன்னும் வரல கார்த்திக். சரி அதை விடு, நட்சத்திராக்கு இப்போ எப்படி இருக்கு? என்ன கார்த்திக் உங்ககிட்ட தான் கேட்குறேன், இப்போ நட்சத்திராக்கு எப்படி இருக்கு, கண் முழிச்சிட்டாளா, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல, என்ன பதிலே காணோம் அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, நானும் உங்ககிட்ட நல்ல விஷயம் சொல்லணும்னு தான் ஆசை, ஆனால் என்ன பண்றது, பேட் நியூஸ் தான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, என்ன பேட் நியூஸா, என்ன கார்த்திக் சொல்ற அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்க, ஆமா நீ உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு நட்சத்திராவோட கண்டிஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கு, பட் அதுக்காக நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆயிடாதீங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, டென்ஷனா, நான் எதுக்கு டென்ஷன் ஆக போறேன் கார்த்திக், முதல்ல நட்சத்திரா உங்களோட ஃபியான்சே, உங்களுக்கு பொண்டாட்டியா வந்திருக்க வேண்டியவ, அந்த விதத்துல இங்க வர போக இருந்ததால நாங்க பேசி பழகிட்டு இருந்தோம், அவ்வளவுதான் எனக்கும் அவளுக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்ல, அப்படியே கார்த்திக் நக்கலா சிரிக்க, எதுக்கு கார்த்திக் சிரிக்கிறீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, அது நீங்க ரொம்ப நல்லா பதில் சொல்றீங்களா, அதுக்கு தான் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அந்த நட்சத்திரா ரொம்பவே புத்திசாலி தான், கூடவே சேர்ந்து நீங்களும் நல்ல புத்திசாலித்தனமா பதில் சொல்றீங்க, சிரிக்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கார்த்திக் கேட்க, என்ன கார்த்திக் ஒரு மாதிரியா பேசுறீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, இல்லையே நான் கரெக்டா தான் பேசுறேன், அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம் கார்த்திங்கிறாங்க ஐஸ்வர்யா. முதல்ல தீபாவை நம்ம வீட்டுல இருந்து கடத்திட்டு போனாங்களே, அப்பா அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, நீங்க தான் ஃபோன் எடுத்து பேசியிருக்கீங்க, அது ஏன் நீங்க யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சிட்டீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, என்ன கார்த்திக் சொல்றீங்க, எனக்கு கூட தெரியாது, நான் ஃபோன் எடுக்கலன்னு சொல்ல, நீங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாத நீ, நானும் அண்ணனும் மீனாட்சி எல்லாரும் வெளியே தான் இருந்தோம், வீட்டுல நீங்களும் அப்பாவும் மட்டும் தான் இருந்தீங்க, அப்பா மாத்திரை போட்டிருந்ததுனால கண்டிப்பா தூங்கியிருப்பாரு, வேற யார் அண்ணி ஃபோன் எடுப்பாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்ல கார்த்தி நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு தெரியாது, நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சிட்டு நிக்கிறாங்க ஐஸ்வர்யா. அண்ணி எனக்கு நல்லா தெரியும், நீங்க தான் ஃபோன் எடுத்திருப்பீங்க, உண்மையை மறைச்சிருக்கீங்க, இப்பவும் போய் தான் சொல்றீங்க, போய் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாத நீ. அன்னைக்கு தீபா வீட்டுக்கு போனப்போ தீபா பேக்ல பணத்தை வச்சு தீபாவை சப்பா சொன்னீங்க, அன்னைக்கே நான் உங்ககிட்ட கிளியரா சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்றேன், இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை கெடுக்கிறதுக்கு யார் வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், இனிமேலாச்சும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மாசா கிளம்பிடுறாரு கார்த்திக். எல்லாத்தையும் அந்த தீபா தான் சொல்லியிருப்பா அவளை அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. அபிராமி ஒரு பக்கம் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவா பேசினது, நட்சத்திரா பேசினது எல்லாத்தையும் அப்படியே ஃப்ளாஷ்பேக்காக யோசிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் கார்த்திக் அவங்க ரூமுக்கு வராங்க. ஏமா என்னாச்சு, தூங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லப்பா தூங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நட்சத்திரா செஞ்சதெல்லாம் நினைச்சு பார்த்தேன், இப்படி ஒரு பொண்ணு இருப்பாளா, மனசு ரொம்ப நொந்து போச்சுப்பா, எவ்வளோ நம்பின அவளை, அவளும் எப்படியெல்லாம் நடிச்சா அப்படின்னு அபிராமி சொல்ல, அம்மா நீங்க எதுக்குமா அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நினைச்சீங்கன்னா டென்ஷன் தான் ஆகும், அதை அப்படியே மறந்துருக்குமா அப்படின்னு கார்த்திக் சொல்ல, நீ சொல்றதும் சரிதான் கார்த்திக், ஆனா என்னால் அப்படி இருக்க முடியலையே. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி பேசி எத்தனை பேர் அவ ஏமாத்திருக்கா. ஒருத்தனை லவ் பண்ணுவாளா, அப்புறம் அவனையே கொல்ல பாப்பாளாம். என்ன பொண்ணு அவ. நல்ல வேளை கார்த்தி நீ அவளோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சு எங்க எல்லாருக்குமே உண்மையை தெரியப்படுத்திட்ட. அதை மட்டும் நீ செய்யாம இருந்திருந்தா அவ நம்ம குடும்பத்துக்குள்ளேயே புகுந்திருப்பா. அச்சச்சோ, அப்படிப்பட்ட ஒருத்தி நம்ம குடும்பத்துக்குள்ள வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. கடவுள் தான் கார்த்தி நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்காரு. அவளோட குறுக்கு புத்தியால அவ வீணா போயிட்டா. சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு அப்படின்னு அபிராமி பேசிட்டு இருக்க, அம்மா நட்சத்திரா பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல இன்னொரு நல்ல விஷயமும் நடந்திருக்குமா அப்படின்னு கார்த்தி சொல்ல, என்ன விஷயப்பான்னு கேக்குறாங்க அபிராமி. தீபா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க மேல எந்த தப்பும் இல்லை, அது நல்ல விஷயம் தானேம்மா அப்படின்னு கார்த்தி சொல்ல அப்படியே அமைதியாயிடுறாங்க அபிராமி. அம்மா ஏன் அமைதியா இருக்கீங்க, தீபாவை இந்த வீட்டு மருமகளா ஏத்துப்பீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு என்னப்பா அவசரம், அந்த நட்சத்திரா பண்ண காரியத்தாலேயே நான் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், அதுல இருந்து இன்னும் நான் வெளியே வரல, அவ அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, அம்மா அது வேற இது வேற விஷயம் இல்லம்மா, தீபாவோட ஃபேமிலி வரேன்னு சொல்லியிருக்காங்க அதான் அப்படின்னு கார்த்தி சொல்ல, ஓ அப்படியா, சரி அவங்க வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு அபிராமி சொல்ல கார்த்திக்கும் அமைதியா எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அம்மா அப்படியே பழசெல்லாம் யோசிச்சு பார்க்குவாங்க. தீபா கார்த்திகோட ரூம்ல இருந்தது, நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரமாட்டேன்னு சொல்லி கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆறு மாசம் டைம் கொடுங்க, நான் என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி என் மேல விழுந்த பழியெல்லாம் தொடச்சு காட்டுறேன் அப்படின்னு தீபா சொன்னது. எக்காரணத்துக்கு கொண்டும் நான் உன்னை என் மருமகளா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க அபிராமி. இப்படி எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறமா தீபாவோட மொத்த ஃபேமிலியும் கிளம்பி தீபாவோட வீட்டுக்கு வராங்க. தீபாவும் ரொம்ப சந்தோஷமா ஓடி வராங்க. கார்த்திக்கும் அவங்க அப்பாவும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. தீபா நடந்த எல்லா விஷயமும் கேள்விப்பட்டு எங்களால அங்க இருக்க முடியல, அதனால தான் உன்னை உடனே பார்க்கலாம்னு சொல்லி வந்துட்டோம் அப்படின்னு மைதிலி சொல்ல, எனக்கும் உங்களையெல்லாம் பார்க்கணும் போல தோணுச்சாண்டிங்கிறாங்க தீபாவும். நல்லா இருக்கியா தீபா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நல்லா இருக்கிறேம்மா அப்படிங்குவாங்க தீபா. இனிமேல் இவ ரொம்பவே நல்லா இருப்பா அப்படிங்கிறாங்க மைதிலி. அபிராமியும் வந்து நல்லா இருக்கீங்களா, இப்பதான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா இருக்கோங்க இப்பதான் வந்தோங்கிறாங்க தீபாவோட அப்பா. நடந்த விஷயம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டோம், சில சங்கடங்கள் நடந்திருக்கு, கொஞ்சம் வருத்தம் தான், சந்தேகங்கள்லாம் எப்படியோ தீர்ந்திருக்கு, அதை நினைச்சு எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். அந்த நட்சத்திரா சரியில்லைன்னு நான் நினைச்சேன், ஆனா ஒரு பொம்பளை புள்ள இந்த அளவுக்கு கிரிமினல் வேலையெல்லாம் செய்யணும்னு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. உங்களையெல்லாம் பார்த்து கூட அந்த பொண்ணு புத்தி மாதிரி நடந்திருக்குன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படின்னு தீபாப்பா சொல்லியிருக்கா. ஏங்க அதையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுல, இன்னும் ஏன் அதையே பேசிட்டு இருக்கீங்க, அத்தை அதை எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைக்கிறாங்க, நீங்க எதுக்கு அதெல்லாம் கிளறிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்க, ஏமா ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன் அப்படின்னு தீபாப்பா சொல்ல, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஆக வேண்டிய விஷயத்த பார்க்கலாம் அப்படின்னு அபிராமி அம்மா சொல்ல, ஏமா எங்க பொண்ணு மேல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்க அவளை இந்த வீட்டு மருமகளை ஏத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு மைதிலி கேட்க, ஆமாமா கல்யாணத்துல நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நட்சத்திரா தான் காரணம், ஏன் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல, இனிமேல் என் பொண்ணுக்கு நீங்கள் இந்த வீட்டில் கொடுக்க வேண்டிய அங்கீகாரத்தை கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தீபா அப்பா சொல்ல, ஆமாம்மா நடந்தது நடந்துருச்சு, இப்பதான் எல்லா குழப்பமும் தீந்துருச்சு, பண்ண வேண்டிய நல்ல காரியங்களை செஞ்சுறது நல்லது அப்படின்னு தீபா அம்மா சொல்ல, நல்ல காரியம்னா என்ன நல்ல காரியம்னு ஐஸ்வர்யா கேட்க, பொண்ணுக்கு தாலி பிரிச்சு கட்ட வேண்டியது அப்படியே நிக்குது, அதை செஞ்சுட்டா நல்லது. ஆமாம்மா அந்த விஷயத்தை இனிமேலும் தள்ளி போட வேணாம்னு தோணுச்சு, அதனால நாங்க எங்க பூசாரிக்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா வர வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாளா இருக்கு, அன்னைக்கே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க, அதுதான் உங்களை பார்த்து பேசலாம்னு வந்தோம் அப்படின்னு தீபாவோட அப்பாவும் அம்மாவும் மாத்தி மாத்தி பேச, இப்பவே இவங்க அலும்பு தாங்க முடியல, இனி தாலி பிரிச்சு கோத்துட்டா அவ்வளவுதான், ஆட்டம் போடுவ இவ, என்ன பண்றது இந்த தீபாவை அப்படின்னு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்க, என்ன நாச்சியா அமைதியா இருக்க, அவர் சொன்ன மாதிரி வர வெள்ளிக்கிழமையே தாலி பிரிச்சு கோக்கறத வச்சுக்கலாமா அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்க, அது எப்படிங்க முடியும், ஏதோ பூசாரி கிட்ட கேட்டேன்னு சொல்றாங்க, அதை மட்டும் வச்சு எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா, அதெல்லாம் சரியா வராதுங்க அப்படின்னு அபிராமி சொல்ல, என்னம்மா இப்படி சொல்றீங்க, நான் பூசாரி கிட்ட விவரமா கேட்டு தான் வந்தேன்னு தீபா அப்பா சொல்ல, கல்யாண விஷயத்துலயும் இப்படிதான் அவசர அவசரமா என்னென்னமோ நடந்து அவஸ்தைப்பட்டோம், நான் அசிங்கப்பட்டேன், இனிமேல அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது, நாச்சியா என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்க, அவங்க பூசாரி கிட்ட கேட்டேன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம அதை மட்டும் வச்சு எந்த முடிவும் எடுத்துட முடியாது, நமக்கு நம்ம ஜோசியர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கலந்து பேசி அவர் என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு மேற்கொண்டு என்ன செய்யலான்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு அபிராமி சொல்ல, அப்படியானு கார்த்திக் அப்பா கேட்க, ஆமாங்க இதுதான் என் முடிவு, இதுல பேசுறதுக்கும் மாத்துறதுக்கும் எதுவுமே இல்ல, புரியுதுங்களான்னு அபிராமி கேட்க, நாச்சியா சொல்றதும் சரிதான், நாளைக்கே நான் ஜோசியரை வர சொல்றேன், அவர்கிட்ட கலந்து பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்ல, சரிங்க சம்பந்தி நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு தீபா அப்பா சொல்ல, சார் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க சார், ஜோசியர் வந்தது எல்லாத்தையும் பேசிக்கலாம், தீபா உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தீபாவும் எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தீபா அவங்க ஃபேமிலியோட உட்காந்துட்டு இருக்காங்க. தீபா இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு டென்ஷனோட இந்த வீட்டுக்குள்ள வருவோம், ஆனா இப்பதான் இன்னைக்குதான் அந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கோம் அப்படின்னு மைதிலி சொல்ல, கரெக்ட் தான் நீ, எல்லாரும் என்ன சந்தேகத்தோட குற்றவாளியா பாக்குறாங்க அப்படிங்கிற வேதனையோட தான் நான் நடமாடிட்டு இருந்தேன், இப்பதான் நீ மனசு நிம்மதியா இருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, தீபா உங்ககிட்ட மாப்பிள்ள அன்பா சந்தோஷமா பிரியமா நடந்துக்கிறாராமா அப்படின்னு தீபாவோட அம்மா கேட்க, எப்பவும் போலதாமா இருக்காரு, ஏமா அப்படி கேக்குற அப்படின்னு தீபா கேட்க, தீபா அம்மா அப்படியே தயங்குறாங்க. அத்தை நீங்க ஏன் தீபா கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கு தான் நம்மளாம் வந்திருக்கோம், தீபா நீ ரிலாக்ஸா இரு, அதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அத்தை, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா அதுக்கப்புறம் தீபா கையால சமைக்க சொல்லி நல்லா திருப்தியா சாப்பிட்டு கிளம்பலாம், என்ன அத்தை நான் சொல்றது சரிதானே அப்படின்னு மைதிலி சொல்லிட்டு இருக்க, தீபாவோட அப்பா மட்டும் அபிராமி சொன்னதை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.